يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு நபி தோழர் வருகை தந்தார். ஜா ரஜுலுன் இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹு அக்பர். பெருமானாரிடத்திலே நினைவிலும் கனவிலும் அவர்களுடைய திரு சமூகத்திற்கு வருகை தரக்கூடிய தௌஃபீக்கினை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. எப்படி இருந்திருக்கும் அந்த நிலைமை? ரசூலுல்லாவுக்கு முன்னால போய் அவர்களுடைய அந்த பேரொளி வீசுகிற அந்த திருமுகத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்பு அந்த சஹாபிகள் என்ன இன்பமா இருந்திருக்கும். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். ஜா ரஜுலுன் இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹுடைய திருத்தூதர், கருணையே உருவான காத்தமுன் நபி, ரஹ்மத்துல் லில் ஆலமீன், அகிலத்தார்களுக்கெல்லாம் அருட்கொடையாகிய அந்த பெருமானாரிடத்திலே ஒரு மனிதர் வருகை தந்தார். அல்லாஹு அக்பர். வந்து இப்போ காலை கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹுவினுடைய திருத்தூதர் அவர்களே, அல்லிம்னி துஆன், யா ரசூலல்லாஹ் எனக்கு ஒரு பிரார்த்தனையை, துவாவை சொல்லித்தாருங்கள் நாயகமே என்று பெருமானார்ட்ட வந்து கேட்டார். அந்த துவாவை நான் செய்வதன் மூலமாக ஹைரானவைகளை, அதாவது ஹைர் ஹைர் அப்படின்றால என்ன தெரியுமா மூலா? எப்படி இருக்கிறீங்க? நான் ஹைரியத்தா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன் அப்படின்றா அதற்கு ஒரு பொருள் என்ன தெரியுமா? அல்லாஹு அக்பர். அல்லாஹ் விரும்பக்கூடிய வகையில் நாம் இருப்போமையானால் அதற்கு பெயர்தான் ஹைரான வாழ்க்கை, அதற்கு பெயர்தான் நான் அல்லாஹ் இருக்கேன்னு அர்த்தம். அல்லாஹ் விரும்பல என்னுடைய செயலை, என்னுடைய சம்பாத்தியத்தை, என்னுடைய நடவடிக்கைகளை அல்லாஹ் விரும்பவில்லை. ஆனால் எல்லாமும் என்னிடத்திலே இருக்கிறது. கோடி கோடியா சொத்து இருக்கு, உடல் ஆரோக்கியம் இருக்கு, பங்களா இருக்கு, மனைவி இருக்கு, பிள்ளைகள் இருக்காங்க, நண்பர்கள் இருக்காங்க, பணியாளர்கள் எண்ண முடியாத அளவு இருக்காங்க, ஊர் உலகமெல்லாம் எனக்கு பேரும் புகழும் இருக்கிறது. ஒரு சபைக்கு சென்றால் நான் முன்னிலைப்படுத்தப்படுகிறேன், பொன்னாடை போர்த்தப்படுகிறேன், பாராட்டப்படுகிறேன், என்னுடைய செய்தி எங்கு பார்த்தாலும் பேசப்படுகிறது. ஆனால் இவைகளெல்லாம் அல்லாஹ்வுக்கு பிடிக்காததா இருக்கு.
அப்படி இருப்பேனேயானால் நவுசுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், நான் நல்லா இல்லைன்னு அர்த்தம். நான் சொல்லக்கூடாது நான் ஹைரியத்தான் இருக்கிறேங்க, நான் நல்லா இருக்கிறேங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. இதற்கு பெயர் அல்ல நான் நல்லா இருப்பது என்பது. பிறகு நான் நல்லா இருக்கிறேன் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னா என்ன தெரியுமா? என்னுடைய செயலும் என்னுடைய சம்பாத்தியமும் என்னுடைய உழைப்பும் என்னுடைய செலவழிக்குதலும் என்னுடைய நடவடிக்கைகளும் ரப்புக்கு பிடிச்சமானதா இருக்கு. ரப்பு அதை பொருந்திக்கிட்டான், ரப்பு என்னுடைய செயலை ஏத்துக்கிட்டான். அப்படிப்பட்டதாக இருக்குமேயானால் என்னிடத்துல இன்னைக்கு காலையில டீ குடிக்க கூட காசு இல்லைன்னாலும் சரிதான், நான் நல்லா நெஞ்ச நிமித்தி சொல்லலாம் நான் நல்லா இருக்கிறேங்க. ஏன் தெரியுமா? அல்லாஹ் எதை விரும்புவானோ அந்த செயல் என்னிலே வெளியாகிறது. அல்லாஹ் எதை விரும்புவானோ அதை நான் பேசுகிறேன். அல்லாஹ் எதை விரும்புவானோ அந்த முறையிலே சம்பாதிக்கிறேன். அல்லாஹ் எதை விரும்புவானோ அந்த முறையிலே செலவழிக்கிறேன். என்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்றாலும் சரிதான், நான் நெஞ்ச நிமித்தி சொல்லலாம் நான் நல்லா இருக்கிறேன் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் என்னை நல்லா வச்சிருக்கான். அல்லாஹு அக்பர். அல்லாஹ் இந்த விதமாக அல்லாஹ் நம்மை நல்ல விதமாக வைப்பானாக. அல்லாஹு அக்பர். சஹாபி ரசூல் வந்து கேட்கிறாங்க, ரசூல் அல்லாஹ் எனக்கு ஒரு துவாவை கற்றுத்தாருங்கள் நாயகமே, அதன் காரணமாக நான் ஹைறுகளை நலவுகளை அடைந்து கொள்வேனே, அப்படிப்பட்ட துவாவை எனக்கு சொல்லித்தாருங்கள் நாயகமே அப்படின்னு பெருமானார்ட்ட வந்து கேட்டாங்க. உடனே ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய திருத்தூதர், நம்முடைய உயிர் நம்முடைய இரத்த நாளங்களில் எல்லாம் கலந்திருக்கக்கூடிய கண்மணி, நம்மை இம்மையிலும் ஒவ்வொரு வினாடியும் நம்மோடு இருந்து நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கக்கூடிய கண்மணி, ஒவ்வொருவருடைய ஈமானையும் அவர்களுடன் இருந்து பாதுகாத்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய கண்மணி முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, குல் தோழரே நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹும்ம இறைவா, யஅஃபு அன்னி, அல்லாஹ் என்னுடைய பாவத்தை நீ மன்னிப்பாயாக. அல்லாஹு அக்பர், என் பாவத்தை நீ மன்னிச்சிரு அல்லாஹ், என்னுடைய பாவத்தை நீ மன்னிப்பாயாக. ஃபைன்னக அஃபூன் கரீமுன், அல்லாஹ் நீ யார் தெரியுமா ரப்பே, நீ அஃபூவாக இருக்கிறாய். நீ அடியார்கள் பாவம் செய்து விட்டு உன்னிடத்திலே பாவ மன்னிப்பு தேடினால் அதை மன்னிக்க கூடியவனாக இருக்கிறாய். அத்தோடு வெறும் மன்னிக்க கூடியவனாக மட்டும் இல்லாமல் கரீமுன், நீ ரொம்ப சங்கையானவனாக இருக்கிறாய். போல சங்கையான குணம் இருந்தால்தான் அவனிடமிருந்து அபு மன்னிப்பு வெளியாகும். சங்கையான குணம் இல்லை என்றால் அவனிடமிருந்து மன்னிப்பு வராதுல. நபி எப்படி அல்லாஹ்வை கூப்பிட சொல்றாங்க பாருங்க அந்த சஹாபிட்ட, தோழரே நீங்கள் இப்படி சொல்லுங்கள், என்னோட துவா தானே கேட்குறீங்க, அந்த துவாவை செஞ்சா உங்களுக்கு எல்லா கைரானவைகளும் கிடைக்க பெறுமே, அப்படிப்பட்ட துவா தானே கேட்குறீங்க, நான் ஒரு துவா சொல்லி தரமா, இப்படி கேளுங்கம்மா, அல்லாஹும்ம யாஃபு அன்னி, அல்லாஹ் என்னை நீ மன்னிப்பாயாக, இன்னக நீ அஃபூன் கரீமுன், யா அல்லாஹ் நீ மன்னிக்க கூடியவனாக இருக்கிறாய், நீ சங்கையானவனாகவும் இருக்கிறாய். இந்த விதமாக அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் கொடுத்துருவான். அர்த்தம் என்ன? அல்லாஹ் மன்னிச்சுட்டா நம்மளை போதும் போல, அல்லாஹ் நம் மீது ராசியாக பொருத்தமாக இருந்தால் போதும், அல்லாஹ் நம்ம மற்ற விஷயங்களை நாம் கேட்காமலேயே அல்லாஹ் கொடுக்க ஆரம்பித்து விடுவான். அதே வேளை அல்லாஹ் நம் மீது வருத்தமாக இருப்பானேயானால் எவ்வளவு துவா செய்தாலும் அது கிடைப்பது கஷ்டம், கிடைத்தாலும் கிடைக்கலாம், இல்லை என்றாலும் இல்லை. அதனாலதான் நபி அந்த சஹாபிக்கு அற்புதமாக சொல்லி தர்றாங்க, அல்லாஹும்ம யஅஃபு அன்னி, அல்லாஹ் என்னை நீ மன்னிப்பாயாக, ஃபஇன்னக அஃபூவுன் கரீமுன். இந்த துவா உங்களுக்கு கொஞ்சம் குழம்புற மாதிரி இருந்துச்சுண்டா, ஐஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு பெருமானார் கத்துக் கொடுத்தாங்கல்ல. ஐஷா அம்மா போய் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், லைலத்துல் கதுருடைய இரவு அது ரொம்ப உயர்வுன்னு நீங்க சொல்றீங்க நாயகமே, இதுதான் லைலத்துல் கதுருடைய இரவு என்று நான் தெரிந்து கொண்டால் நான் அல்லாட்ட எப்படி கேட்கணும் துவா, எனக்கு சொல்லிக் கொடுங்க யார் ரசூலல்லான்னு நம்ம அம்மா போய் கேட்டாங்க, நம்ம ரசூலுல்லாட்ட போய் கேட்டாங்க. அப்ப நம்முடைய கண்மணி சொன்னாங்க, ஆயிஷா நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹும்ம இன்னக அஃபூவுன், அல்லாஹ் நீ மன்னிக்க கூடியவன், துஹிப்புல் அஃபுவ, மன்னிப்பை விரும்பக்கூடியவன், எனவே ஃபஅஃபு அன்னி, என்னை நீ மன்னிப்பாயாக. இந்த துவாவை வேண்டுமானாலும் ஓதிக்கொள்ளலாம். ஆனா இந்த இடத்துல சீகா எப்படி அல்லாஹும்ம யஅஃபு அன்னி, அந்த சஹாபிக்கு நபி சொல்லி கொடுத்த துவா, அல்லாஹும்ம யஅஃபு அன்னி ஃபஇன்னக அஃபூவுன் கரீமுன், அல்லாஹும்ம யஅஃபு அன்னி ஃபஇன்னக அஃபூவுன் கரீமுன் என்று பெருமானார் ஓதும்படி சொன்னார்கள். இந்த துவாவையும் நாம் அல்லாஹ்விடத்திலே ஓதுவோம். அதன் காரணமாக நம்முடைய வாழ்வை ஹைரான வாழ்வாக மாற்றிக்கொள்வோம். முஹம்மது ரசூலுல்லாஹுடைய ரப்பு அதற்கு அருள் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி. சுப்ஹானல்லாஹி.